بسم الله الرحمن الرحيم.
இவர் பல இடங்களில் பேசும்போது மறு ஜென்மம் உண்டு, மறு ஜென்மம் உண்டு இப்படிங்கிற அடிப்படையில் பல வீடியோக்களை பேசுவார். அப்போது வந்து இவர் பேசும்போது இவருடைய நோக்கம் என்ன, குரானை வந்து சொல்கிறது, குரானை சொல்லி மக்களை தன் பக்கம் ஈர்ப்பது தான் அவருடைய கொள்கையை. அப்போ என்ன பண்ணுறாருங்கன்னா, ஒரு அட்டவணை மாதிரி வச்சுருப்பாங்க, ரவுண்டாக ஒரு அட்டவணை மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த அட்டவணை எடுத்து பார்த்து காட்டுறது, இது 5000 வருஷ காலச்சக்கரம், இது இதில் ஒரு பகுதி சொர்க்கம், ஒரு பகுதி நரகம், இப்படிங்கிற அட்டவணை காட்டு, ரவுண்டாக இருக்கும் அந்த அட்டவணை எல்லா இடத்துலையும் காட்டுறது. காட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா 2500 வருஷம் சொர்க்கமாக இருந்துச்சு இந்த பூமி, அப்போ 2500 வருஷம் இப்போ நரகமாக இருக்குது இப்படிங்கிற விஷயத்தை பேசி அதில் விளக்கம் தருது. அப்படி நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வீடியோ பக்கராவில் பேசுவார், இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லிடுறேன், இந்த விஷயத்தை சொல்லிடுறேன்னு சொல்லி பேசுவார். 2 நிமிஷத்தில் சொல்லிடுறேன், இந்த கால சக்கரத்தை பற்றி 2 நிமிஷம் சொல்லிடுறேன்னு சொல்லி பேசுவார். அதுவே கிட்டத்தட்ட 15 நிமிஷம் பேசுவார். அந்த வீடியோ ஏறக்குறைய ஒரு 35 நிமிஷம் தான். இந்த பக்கராவில் வந்து அது அல்ஹம் சூராவை பற்றி பேசுவார் ஆரம்பத்தில். அல்ஹம் சூராவுக்கு விளக்கம் தரும்போது அதில் 32 நிமிஷம் நம்ம வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கால சக்கரம்னு சொல்லி இவங்களாக ஒரு கால சக்கரம் அட்டவணை போட்டுக்க வேண்டியது. இது வந்து இப்போ எப்படி இருக்குது, இறைவன் ஒரு எப்படி இருக்கிறாரு, ஒரு புள்ளியாக இருக்கிறாரு, இப்படின்னு அந்த அட்டவணையில் காட்டப்படும். அந்த காட்டப்படும் போது அதில் என்ன சொல்கிறாருன்னா, இது இப்படி தான் இருக்கும்னு சொல்லி மாறி மாறி வரும். அதாவது வந்து 2500 வருஷம் சொர்க்கமாக இருந்த இந்த பூமி தான் 2500 வருஷமாக இப்போ நரகமாக இருக்குது. இப்போ நம்ம இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். இவங்க கணக்கு பிரகாரம் இன்னும் ஒரு 10-11 வருஷம் உலகம் அழிஞ்சிரும் இவங்க சொல்லக்கூடிய கணக்கு பிரகாரம். அது பின்னாடி இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சொல்கிறது. அதாவது வந்து இவங்க வந்து சொல்லக்கூடிய பிரகாரம் இன்னும் 10 வருஷத்தில் அழிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க உலகம். அப்படி இருக்கும்போது நம்ம சொர்க்கத்துக்கு இப்போ தயாராகணும் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தையெல்லாம் பதிவு பண்ணும்போது தான் குரான்ல இருக்கு, மறுஜென்மத்தை பற்றி குரான்ல இருக்குது, குரான்ல ஆழமான நுட்பமான கருத்தெல்லாம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்கரால வந்து 2வது சூறால 28வது வசனத்தை நீங்கள் எப்படி அல்லாவை நம்ப மறுக்கிறீர்கள், இந்த மெயின் பாயிண்ட்ல விட்டுருவாங்க. விட்டுட்டு வேறொரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டுறது. உயிரற்றவராக நீங்க இருந்தீங்க, அல்லாஹ் உயிரூட்டினான், பின்பு அவன் உங்களை மரிக்க செய்வான், மீண்டும் உங்களை உயிர் பெற செய்வான், இன்னும் நீங்கள் அவன் பக்கமே திருப்பி கொண்டு வரப்படுவீர்கள். இந்த வசனத்தை எடுத்துக்க வேண்டியது. பார்த்தீங்களா, உயிர் இல்லாமல் இருந்துச்சு, உயிர் மறுபடி மரணம், மறுபடி உயிர், இப்படி திருப்பி திருப்பி தான் வரும் இப்படிங்கிற கருத்தை வந்து மறு ஜென்மத்துக்கு ஆதாரமாக வந்து சொல்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாவது சூறால 56வது வசனத்தில் ஒரு கருத்து இருக்குது. அதாவது வந்து 4:50 தோள்களை நரகத்தை பற்றி வரும். யார் நம் வசனங்களை நிராகரிக்கிறாங்களோ அவர்களை நாம் நிச்சயமாக நரகத்தில் புகுத்தி விடுவோம். யார் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறாங்களோ நிராகரிக்கிறாங்களோ அவங்க நரகத்துக்கு போயிடுவாங்க. அவர்கள் தோள்கள் கருகி விடும் போதெல்லாம் அவை அல்லாத வேறு தோள்களை அவர்கள் வேதனையை அனுபவிப்பதற்காக அவர்களுக்கு நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம். அதாவது வந்து ஒரு தோல் கருகி போனதுக்கப்புறம் புது புது தோல் எல்லாம் போத்திக்கிட்டே இருப்பான்னு வருது இல்லை. இதை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மாறி மாறி வருது இல்லை அப்படின்னா இது மறு ஜென்மத்தை தான் குறிப்பிடுது. இப்போ மறு ஜென்மத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து இஸ்லாத்தில் இருக்குது தான், ஆனால் ஆழமாக வந்து நம்ம படித்தாதான் தெரியும். இவங்களுக்கு அந்த அறிவு இல்லை, முஸ்லீம்களுக்கு அந்த அறிவு இல்லை அப்படிங்கிறாங்க. இஸ்லாத்தின் அடிப்படையே என்ன? இந்த உலகத்தில் வாழ்கிறோம், நன்மை செஞ்சால் அதுக்கு தக்கவாறு சொர்க்கம் கிடைக்கும், தீமை செஞ்சால் அது தக்க நரகம் கிடைக்கும். இதுதான் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். குரான் முழுசு இதில் தான் இருக்குது. இவங்க வந்து கருத்தை புகுத்துறாங்க. அல்லாஹ் அதாவது வேத வசனங்களை புரட்டுறாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல யூத கிறிஸ்தவர்களை. அந்த வேலையை தான் பிரம்மகுமாரிகள் வேறொரு வகையில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் தர்மம் செஞ்சீங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு சாப்பாட்டு பிரச்சனை இருக்காது. இப்போ தர்மம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, இப்போ கல்விக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் வந்து புத்திசாலியாக இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து இவங்களுடைய நிலைப்பாடு வந்து ஒரு கடவுள் கொள்கை விஷயத்தில் சரியான நிலைப்பாடு இல்லை, அப்போ மறுஜென்மங்கிற விஷயத்தில் சரியான நிலைப்பாடு இல்லை, எல்லாம் குரானை மாத்துறது. உதாரணத்துக்கு இந்த உலகத்தில் வந்து ஒருத்தன் கஷ்டப்படுறான். கஷ்டப்படும் போது அவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, நான் போன ஜென்மத்தில் வந்து ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறேன், அப்போ பாவம் பண்ணதுக்காக தான் இந்த ஜென்மத்தை கஷ்டப்படுறேன் இப்படிங்கிற மாதிரி விஷயத்த பேசுவாங்க. ஆனால் என்ன பாவத்துக்காக கஷ்டப்படுறேங்கிறது தெரியாது. என்ன பாவத்துக்காக நான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு தண்டனை இந்த அதுவும் தெரியாது. அப்போ இது கிடையாது. அதாவது மறு ஜென்மங்கிறது முன்னாடி உள்ள ஜென்மம் இருந்துச்சு, பின்னாடி இன்னொரு ஜென்மம், இதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த வசனங்களே பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு உலகத்தில் ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சாங்கிறதுக்காக தெரியாமல் தண்டிக்கப்படுறது நியாயமா? முதல்ல தெரியாது அவனுக்கு. ஆனால் மறுமையில் பார்த்தீங்கன்னா எப்படி வரும், 16வது பல இடங்கள்ல இருக்கு. அவர் எந்த விஷயத்தை தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதை தெளிவுபடுத்துவதற்காக காஃபிர்கள் தான் பொய்யர்களாக இருந்தார் என்பதை அறிவதற்காகவும் அல்லாஹ் மறுமையில உயிர் கொடுத்து எழுப்புவான். மறுமையில உயிர் கொடுத்து எழுப்பப்படும் போது ஒவ்வொரு விஷயமும் தெரியும். இந்த உலகத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தோம், எந்த பாவத்துக்கு அல்லாஹ் நம்மளை தண்டிக்கிறான் இப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும். தெரியாம ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு தண்டனைக்குன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. மறு ஜென்மங்கிற பேர்ல என்ன பாவம் செஞ்சோன்னே தெரில தண்டனை அப்படிங்குவாங்க. ஆனா மறுமையில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விஷயமெல்லாம், நீ இன்ன பாவம் செஞ்ச, நீ திருடுன, நீ கொலை செஞ்ச, விபச்சாரம் பண்ண, இணை வைச்ச இப்படிங்கிற அடிப்படையில் சொல்லி தான் தண்டனை தரப்படும். ரெண்டு வேற, ரெண்டு வேறங்கிற போட்டு குழப்புறது. மூணாவது சூறால பார்த்தீங்கன்னா 30வது வசனத்துல அல்லாஹ் ஒவ்வொரு ஆத்மாவும் தான் செய்த நன்மைகளும் இன்னும் தான் செய்த தீமைகளும் அந்த தீர்ப்பு நாளில் அதாவது கொண்டு வரப்படும். தெரியும், நீங்கள் இந்த நன்மையை செஞ்சீங்க, இந்த தீமையை செஞ்சீங்கன்னு கொண்டு வரப்படும். அப்போது நினைக்கும் அந்த ஆத்மா நினைக்கும், அந்த மனுஷன் நினைப்பான், தான் செஞ்ச தீமைக்கும் தனக்கும் வெகு தூரம் இருக்க வேண்டுமே என்று விரும்பும். அல்லாஹ் தன்னை பற்றி உங்களுக்கு நினைவு கூறுமாறு உங்களுக்கு எச்சரிக்கிறான். அல்லாஹ் வந்து உங்களை எச்சரிக்கை பண்றான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது மூணாவது சூறால 30வது வசனத்தில் இருக்குது. அப்போ பார்த்து என்ன பாவத்துக்காக அல்லாஹ் தண்டனை கொடுக்குறாங்கிறத தெரியுங்கிறது தான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு. இவர் அதெல்லாம் மாற்றி விட்டுட்டு இது என்னங்கிறது தெரியாது, அதாவது வந்து மறுஜென்மங்கிறது ஒன்று உண்டு, குரான்ல இருக்குன்னு சொல்லி பொய்யான விஷயத்தை தான் திருப்பி திருப்பி பதிவு பண்ணிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்குமே இந்த அடிப்படை கொள்கையே உங்கள்கிட்ட கிடையாது. அதே மாதிரி 17வது சூறால 13வது வசனம், 17வது அத்தியாயம் 13வது வசனத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய செயல் குறிப்பையும் அவனுடைய கழுத்தில் நம்ம மாட்டியிருக்கிறோம். கியாமத் நாளில் அவனுக்காக ஒரு ஏட்டை வெளிப்படுத்துவோம். நன்மை செஞ்சாலும் தீமை செஞ்சாலும் எல்லாம் வந்து வானவர்கள் பதிவு செய்யப்படுது. அந்த ஏட்டை வந்து விரித்த நிலையில, திறக்கப்பட்ட நிலையில மனுஷன்ட்ட கொடுக்கப்படும், சம்பந்தப்பட்ட மனிதர்கிட்ட கொடுக்கப்படும். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நீ உன் புத்தகத்தை படித்துப்பார், நீயே உன்னுடைய புத்தகத்தை படிச்சு பார், வேற யாரும் படிச்சு பார்க்க வேண்டியதில்லை. இன்று உனக்கு எதிராக உன்னுடைய ஆத்மாவே கணக்கு அதிகாரி இருக்க போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அப்போ வந்து இது என்னன்னு கேட்டால், என்ன தீமை செஞ்ச, என்ன நன்மை செஞ்ச, என்ன தீமைக்காக உனக்கு தண்டனை, எல்லாமே வந்து தெளிவாக தெரியும். தெரிஞ்சதன் அடிப்படையில் தான் ஒருத்தருக்கு சொர்க்கமும் கிடைக்கும், நரகமும் கிடைக்கும். இவங்க சொல்லக்கூடிய மறுஜென்மங்கிறது பார்த்தீங்கன்னா மனித கற்பனையில் உருவானது தான். அப்போ மனித கற்பனையில் உருவானதை வந்து வச்சுக்கிட்டு குரானை வந்து அதுக்கு தோதுவாக வளைக்கிறது. இதே 18வது சூறால 49வது வசனத்தில் இன்னும் அந்த புத்தகம் அவர்கள் முன் வைக்கப்படும், அதில் உள்ளதை கண்டு குற்றவாளிகள் மிக்க அச்சத்துடன் இருப்பதை காண்பீர். அதுள்ள படித்து பார்ப்பாங்க, இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த தேதியில் இந்த தீமையை செஞ்ச, இத்தனை பேர் துரோகம் செஞ்ச, இன வச்ச, எல்லாமே அந்த பதிவேட்டில் இருக்கும். அச்சத்தோட குற்றவாளிகள் பார்ப்பாங்க. மேலும் அவர் சொல்லுவாங்க, எங்களுடைய கேடு இந்த ஏட்டிற்கு என்ன ஆச்சு, சின்னதோ பெருசோ எதையும் விட்டு வைக்கலையேன்னு சொல்லுவாங்க. அவர்கள் முன் அவர்கள் செய்த பாவங்கள் யாவும் அவங்க முன்னாடி வைக்கப்படும், நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் உங்களுடைய இறைவன் யாருக்குமே அநியாயம் பண்ண மாட்டான், நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் இவங்க படித்தாலும் மாற்று பொருள் கொடுக்கறது, இவங்களுக்கு கொள்கைக்கு தக்கவாறு வளைக்கிறது, திரிக்கிறது, இது எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அதே மாதிரி 78வது சூறால் 40வது வசனத்தில் நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், நெருங்கி வருது வேதனை. மனிதன் தன் இரு கையிலும் செய்து முற்படுத்தியவற்றை அந்நாளில் கண்டுகொள்வான். பார்ப்பான், நான் இன்னது செஞ்சேன், இன்னது நன்மை செஞ்சேன், இன்னது தீமை செஞ்சேன், பார்ப்பான். அந்நாள் பார்த்துக்கிட்டு சொல்லுவான், காஃபிர் சொல்லுவான், அந்த என்னுடைய கை சேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று புலம்புவான் இருக்குது. அப்போ அல்லாஹ் எவ்வளோ தெளிவாக சொல்லி காட்டுறான். இதை எல்லாமே தூக்கி போட்டுட்டு உள்ளத்தில் நோய் இருக்குது, பெருமைங்கிறது அகங்கார நோய் இருக்கிறதுனால இந்த பிரம்மகுமாரியை சார்ந்தவர்களும் அந்த மாதிரி நபர்கள் வந்து தாறுமாறான விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி 79வது அத்தியாயத்திலையும் 35வது வசனத்திலையும் இதே மாதிரி கருத்து இருக்குது. அதாவது அந்நாளில் மனிதன் தான் முயன்றவற்றெல்லாம் நினைவுபடுத்தி கொள்வான், எல்லாம் தெரியும், அந்நாளில் பார்ப்பான் இருக்குது. அப்போ பார்ப்பான் அப்படிங்கும்போது இது வந்து என்ன, பார்க்க மாட்டான். அதாவது வந்து முன் ஜென்மம் இருக்குது, மறு ஜென்மம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பேசுறது வந்து நியாயமான இதுவும் கிடையாது. அதுவும் இல்லாமல் வந்து மாறி மாறி வரும், அதாவது மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். 2500 வருஷம் வந்து சொர்க்கமாக இருக்கும், 2500 வருஷம் நரகமாக இருக்கும், இப்படியே திருப்பி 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 வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இந்த உலகம் அழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு ஒருத்தர் போன நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருப்பார், நரகம்னா நிரந்தரமாக நரகத்தில் இருப்பாங்க. இதுதான் சரியான கொள்கையை தவிர இவங்க சொல்கிற மாதிரி 5000 வருஷம் இப்படி சுழண்டுக்கிட்டே இருக்காது. இந்த அட்டையை வச்சுட்டு மனித கற்பனையால் வடிவமைக்கப்பட்ட இந்த அட்டையை வச்சுக்கிட்டு பேசுகிறாரு, இது வந்து சரியான விஷயம் இல்லை. அதே மாதிரி நான் புகாரியில் ஒரு ஹதீஸ் வருது, 4730 நபிஸ்லாம் சொல்லி காட்டுறாங்க. அதாவது வந்து நபிஸ்லாம் சொன்னாங்க, மறுமை நாளில் கருமை கலந்த வெந்நீர் ஆடு ஒன்றின் தோற்றத்தில் மரணம் கொண்டு வரப்படும். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து தெரியாத செய்திகள். நாணம் நாணம் சொல்லி பேசுகிறாங்கல்ல, இவங்களுக்கு ஏராளமான நாணங்கள் இல்லை. நாணங்கள் இல்லாதனால தான் வாய்க்கு வந்து உளறிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கருமை கலந்த வெந்நீர் ஆடு ஒன்று கொண்டு வரப்படும், மரணம் வந்து இருக்கும். மரணம் வந்து இப்படி ஆட்டுடைய தோற்றத்தில் வரும். அப்போ வந்து அறிவிப்பு செய்யக்கூடிய வானவர், சொர்க்கவாசிகளே இந்த ஆட்டை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்பார். அவர்கள் ஆம், இதுதான் மரணம் என்று பதிலளிப்பார்கள். சொர்க்கவாசிகளை கூப்பிட்டு இந்த ஆடு என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஏற்கனவே மரணத்தை பற்றி எல்லாம் வந்து பார்த்துருப்போம். பார்க்கும்போது ஆமாம் தெரியும், இது மரணம் தான் அப்படிங்கும்போது அப்போ வந்து பதில் தருவாங்க. அப்போ வந்து அனைவரும் முன்னாடி பார்த்துருக்குறாங்க, அதான் அனைவரும் முன்னாடியே அந்த மரணத்தை பார்த்துருக்குறாங்க. பிறகு நரகவாசிகளை நோக்கி நரகவாசிகள் என்று அழைப்பார். அவங்க தலையை நீட்டி பார்ப்பாங்க, இதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்பார். அவர்கள் ஆம் அறிவோம், இதுதான் மரணம் என்று பதில் சொல்லுவாங்க. அவர்கள் அனைவரும் அதை முன்பே பார்த்துள்ளார்கள். உடனே அது ஆட்டின் உருவத்தில் மரணம் அறுக்கப்பட்டு விடும். மரணம் இனிமேல் கிடையாது. இவங்க சொல்கிறாங்களே திருப்பி திருப்பி வந்து வாழுவோம் மரணிப்போம் மறுபடியும் அப்படிலாம் கிடையாது. அங்கே சொர்க்கத்துக்கு போயிட்டா நிரந்தரம், நரகத்துக்கு போயிட்டு நிரந்தரம். அப்போ சொல்லப்படும் அந்த மரணத்தை அறுத்ததுக்கு அப்புறம் பிறகு அவர் சொர்க்கவாசிகளே நிரந்தரம், இனி மரணமே உங்களுக்கு கிடையாது, நீங்கள் நிரந்தரமாக இருப்பீங்க சொர்க்கத்தில். அதே மாதிரி நரகவாசிகளே நிரந்தரம், இனி மரணம் என்பது உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நியாய தீர்ப்பளிக்கப்படும் துக்கம் நிறைந்த அந்த நாளை பற்றி நீங்கள் அவர்களை எச்சரியுங்கள். எனினும் இன்று உலக வாழ்வில் அவர்கள் கவலை இல்லாமல் இருக்கிறாங்க, எனவே இவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள் எனும் 19வது அத்தியாயத்தில் 39வது வசனம் ஓதி காமிச்சாங்க. அப்போ வந்து இந்த மறுஜென்மம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது இஸ்லாத்தில் இல்லை, மற்ற மதங்களில் சொல்லப்பட்டிருக்க சொல்லப்படல அந்த விஷயம் நமக்கு டாபிக் இல்லை. அப்போ இஸ்லாத்தில் சொல்லப்படாதது, குரானில் சொல்லப்படாதது, நபி சொல்லாததை நீங்கள் குரானில் இட்டு கட்டுறது வந்து எவ்வளோ பெரிய பாவியாக நீங்கள் இருப்பீங்க. குரானில் சொல்லப்படுறது முதல்ல எங்களுக்கு தெரியுமில்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தருவாங்கல்ல, இந்த குரான் வந்து உங்களுக்கு அருளப்பட்டது மாதிரி நினச்சி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. எப்படி பேசுகிறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு 2010 குரான் இறக்கப்பட்டது மாதிரியும், இந்த 10-15 ஆண்டு காலமாக வந்து யாருக்கும் விளக்கம் தெரியாமல் புத்தகத்தை எடுத்துட்டு திரிஞ்சிட்டு இருந்தது மாதிரியும், ஆஹா நான் வந்துட்டேன் 2025 வந்துட்டேன் பாரு அப்படின்னு 8-9 மாதம் விளக்கம் தர மாதிரி நீங்கள் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த பிரம்மகுமாரியை சார்ந்த சரவணகுமார் வந்து ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அதனால் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது, இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் பேசுகிறதா இருந்தால் குரானை வச்சு பேசுகிறதா இருந்தால் குரான் இன்னொரு வசனத்தை வச்சு பேசுங்க. அல்லாஹ் அந்த கருத்தை சொல்கிறான்னா பார்த்து பேசுங்க. இல்லை இல்லை எங்கள் மனம் போன போக்குள்ள தான் பேசுவேன் அப்படின்னா, நீங்கள் இறை விரோதிகளுக்கு ஏற்பட்ட தண்டனையோடைய முடிவு எப்படி இருந்துச்சு, அவங்களோட இறுதி முடிவு எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. நாம் ஒரு எச்சரிக்கையாகவும் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை விளையாடாதீங்க. மனித பேச்சாக இருந்தால் அது விஷயம் வேற, நீங்கள் பேசுகிறீங்க, நாம் ஒரு கருத்தை சொல்கிறோம், நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க, அதெல்லாம் வேற விஷயம். இது அல்லாஹ் திட்டமாக தெல்ல தெளிவாய் எந்த விதமான கோணலும் இல்லாத ஒரு மார்க்கத்தை கொடுத்துருக்குறான். கோணல் இல்லாத ஒரு மார்க்கம். அந்த அல்லாஹ்வுடைய வழியில் வந்து கோணலை ஏற்படுத்துறீங்க. அந்த கோணலை ஏற்படுத்தக்கூடிய ஒருபோது வெற்றி அடைய மாட்டாங்க. அதனால் இஸ்லாத்தில் வந்து மறு ஜென்மங்கிறது கிடையாது. இதுதான் உண்மையான கருத்து. அதில் உள்ள, அதாவது பிரம்மகுமாரியில் உள்ள முஸ்லீம்களும் இதை தெளிவாக விளங்குமாறு அன்பா நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.